Hey.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிப்போட இன்னைக்கு பால் சேர்ந்து இனிப்போட ஆரம்பிக்கிற நாள். ஈஸியாக சேமியா பாயசம். சேமியா பாயசத்துக்கு நாம் இது போல் திக்கான சேமியாக்கள் கிடைக்கும் நிறைய கம்பெனியில். நம்ம பேக்கெட்டோடு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா, மேனுஃபேக்சர்லாம் பார்த்து வச்சுக்கிட்டோம்னா, அந்த டேட் முடிகிற வரையிலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அலாதியான ருசி இருக்கும். கல்யாண மண்டபங்கள்லாம் நம்ம பாயாசம் சாப்பிட்ருப்போம்ல, இது போல் திக்கான சேமியாவில் தான். தேவையான அளவு சின்ன சின்னதாக உடச்சி உங்களுக்கு எந்த அளவு தேவையோ ஒரு கப்பால் அளந்துக்கலாம். இது 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மிச்சத்தை நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரிட்ஜுள்ளேயே ஸ்டோர் பண்ணிடலாம். தேவையான பொழுது அந்த டேட் முடியறதுக்குள்ளே நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஒரு சட்டியில் 1 டீஸ்பூன் நெய் தாராளமாக விட்டு இந்த உடைச்ச சேமியாக்களை போட்டு 2 கரண்டி கொண்டு நம்ம அப்படி கிளறி விட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வரணும். 20% ஃப்ளேமில் நல்லா மெரூன் ஷேடு வரணும். அதுதான் பாயசம் ருசியை கொடுக்கும். ஒரு 3 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் பாருங்கள், இவ்வளோ மெரூன் ஷேடு. அந்த சேமியா மிதக்க பச்சை தண்ணியே ஊற்றிக்கலாம். ஒரு 4 நிமிஷத்தில் 90% வெந்து வந்துடும். முதல்ல தண்ணியில் தான் நீங்கள் எப்பயுமே சேமியா பாயசத்துக்கு தண்ணியில் வேக வச்சா மட்டும்தான் ருசி இருக்கும். 90% வெந்துருச்சு. இன்னொரு 10% எவ்வளவு சேமியா எடுத்தோமோ அதே அளவு பால் இப்போ போட்டுக்கிறோம். இது காய்ச்சின பால். இப்போ நம்ம ஒரு கழிச்சு மூடி வைக்கலாம், பொங்கி வராது, அதுக்குள்ளேயே தான் வெந்து வரும். ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா எல்லா பாலையும் அதை அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ 3/4 பங்கு சர்க்கரை, 2 பங்கு தண்ணி போட்டுக்குங்க. நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுத்தாலுமே. இப்போ நாம் மூடி போட்டு மூடக்கூடாது. சர்க்கரையும் பாலும் சேரும்போது பொங்கி வரும். மூடக்கூடாது, பொங்கி வரும். அதனால் நம்ம ஓப்பன்லேயே வச்சு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா எல்லாமே ஒன்று கலக்கும். பார்த்தா உங்களுக்கு தண்ணி போல் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு 15 நிமிஷத்தில் சாப்பிட்றது போல் கெட்டிப்பட்டுரும். அதை எடுத்து வச்சுட்டு முந்திரி திராட்சை நெய்யில் வதக்கி நம்ம பாயாசத்தோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். சிம்பிளாக ஒரு 4 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். எந்த ஒரு நல்ல நாள் பெரிய நாள்லையுமே. அந்த கேரமல் பண்ணி போடும்போதெல்லாம் கொஞ்சம் சர்க்கரையை கருக விட்டுட்டிங்கன்னா கசப்பு தட்டிரும். இது நம்ம பாரம்பரிய சேமியா பாயசம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.